ஹலோ மக்களை அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்குறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. போக்குவரத்து தொழிலாளர்களின் பிரச்சனையில் அரசு விரைவாக முடிவெடுக்க வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறாரு. பொதுமக்களும் அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களும் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் வேலைநிறுத்தத்தை உடனடியாக திமுக அரசு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வலியுறுத்தியிருக்காரு. பொங்கல் பண்டிகை நெருங்கும் நிலையில் பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல தயாராகின்றன. இதற்காக ரயிலில் முன்பதிவுகள் தொடங்கிய சில நிமிடங்களிலே டிக்கெட் அனைத்தும் விற்று தீர்ந்துவிட்டன மற்றும் பல பேருந்துகளில் செல்வதற்காக முன்பதிவு செய்து காத்திருக்கின்றாங்க. பொதுமக்களும் போக்குவரத்து கழக தொழிலாளர்களும் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அரசு போக்குவரத்து கழக வேலை நிறுத்தத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு ஓபிஎஸ் கேட்டிருக்காரு. இந்த நிலையில் தொழிற்சங்கங்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவிப்புகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த அறிவிப்பு மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த நிலையில் முதலமைச்சர் அரசு போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்களை அழைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து ஓபிஎஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அரசு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான பதினைந்தாவது ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை குறித்து தொழிற்சங்கங்களுடன் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி ஓரிரு மாதங்களில் அவற்றுக்கு உரிய தீர்வு காண வேண்டும். கடந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தனது அறிக்கையின் வாயிலாக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தேன். இது தொடர்பாக மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொழிலாளர் இணை ஆணையம் முன்பு நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் நிர்வாகத்தின் சார்பில் கால அவகாசம் கேட்கப்பட்டதாகவும் தொழிற்சங்கங்கள் சார்பில் போக்குவரத்து பணியாளர்களுக்கான பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை தேதி மற்றும் நீண்ட நாட்களாக வழங்கப்படாமல் இருந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு தேதியை உடனடியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறதுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சரின் அறிவிப்பால் பாதிக்கப்படுவது பொங்கல் பண்டிகையை சொந்தங்களுடன் கொண்டாடவிருக்கும் ஏழை எளிய தமிழக மக்களும் போக்குவரத்து தொழிலாளர்களும் இருப்பின் தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை உறுதியாக இருப்பதால் ஸோ எட்டு ஒன்று இன்று நடைபெறும் முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் தொழிலாளர் ஆணையகம் அழைப்பு விடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அரசு போக்குவரத்து கழக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட போது அப்போதைய முதலமைச்சர் போக்குவரத்து தொழிலாளர்களை எச்சரித்ததை கண்டித்த அந் அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் தொழிற்சங்கங்களுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் புதிய ஊதிய உயர்வு குறித்து உறுதியளிக்க வேண்டும் என்றும் தொழில் அமைதி பாதுகாக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு முன்னாள் முதலமைச்சர் பின்பற்றிய அதே பாணியையே பின்பற்றுகிறார். இதிலிருந்து முந்தைய முதலமைச்சரும் தற்போதைய முதலமைச்சரும் தொழிலாளர் விரோத போக்கில் ஒரே கொள்கையை கொண்டுள்ளது என்பது தெளிவாகிறது.
இதன் காரணமாக பொதுமக்களும் அரசு போக்குவரத்து தொழிலாளர்களும் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட முடியாத நிலையில் சூழ்நிலை ஏற்பட்டது. முதலமைச்சர் தலையிட்டால் தான் பிரச்சனைக்கு தீர்வு வரும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ போக்குவரத்து வந்து பார்த்திங்கன்னா சீர் செய்யப்படும், போக்குவரத்துடைய ஊழியர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படும் என்று எஸ் எஸ் சிவசங்கர் அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு உண்டான நேர்முக தேர்வு மற்றும் செய்முறை தேர்வு நடைபெற்று வருகிறது. இருபத்தி ஒன்று மதிப்பெண்கள் எடுத்திருந்தால் கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழைப்பு கடிதம், இரண்டாவது அழைப்பு கடிதம் கண்டிப்பாக வந்துடும். பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். டிஎன்எஸ்சி சம்மந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.